வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொல்கிறத நான் பண்ணிட்டேன். ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் பண்ணீங்கன்னா தான் எனக்கு தெரியலை. நேற்று ரொம்ப ஜாலியாக போச்சு லைவு, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஒருத்தவங்களை காணாம் அப்படின்னு மன வருத்தத்தில் பேசும்போது ஒரு சில பேர் காமெடி பண்ணுறாங்க, ஒரு சில பேர் வந்து நக்கல் பண்ணுறாங்க, ஒரு சில பேர் ட்ராமான்றாங்க. இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாத பிரச்சனை. இன்றைக்கி காலையில் எங்கள் அக்கா வந்து சேஃபாக இருக்கியா என்ன என்ன வந்து நைட்லேருந்து நான் கேட்டுக்கிட்டு நான் நானும் இவனும் மதுரை போய் அலைஞ்சு ஒரு விஷயத்த
குமரேசன் என்னைய பேச விடுங்க குமரேசன். அவர் மாமா என்னைய அந்த என்ன ஏதோ படம் விஜய் சேதுபதி என்ன படம், நானும் ரவுடி தான், அந்த இதில் இருக்க ஒரு கேரக்டர் மாதிரி சொல்றாரு.
ஆ நான் ரவுடி தான். மைக்கு அப்படி வச்சு பேசுறீங்கன்னா மானியா கேட்கும்.
சாரி குமரேசன், அந்த ஒரு கேரக்டர் மாதிரி சொல்றாரு.
ஓகே பேசுங்க. ஆ
ஃபர்ஸ்ட் நான் உங்களை வந்து எதுக்கு உங்களை நான் பேசணும் சொல்லுங்க, கேள்வி கேட்கணும்னு சொன்னேன்.
இதே பேசுகிற கேள்வி கேட்கணும்னு சொன்னேன் அவர்கிட்ட. ஆ
அவரு என்ன சொல்றேன்னா, சும்மா நீ பேசுறதுக்காக ஹம் கூட்டு அப்படி சொல்றாரு.
ஆமாம், அவர் சொல்கிறா நீ பதில் சொல்லு அவருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவனும் நீ பதில் சொன்னீங்கன்னா அவரால் பேச முடியுமா? இன்றைக்கி நம்ம கிளம்பியிருக்கோம், நாளைக்கு யாராவது கிளம்பணும். கிளம்புனா ஓ மக்கள் இதெல்லாம் எதிர்க்கிறாங்க, ஆதரிக்கலை, இதெல்லாம் வந்து என்ஜாய்மெண்ட் இல்லை, இதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறையை கெடுக்கிற நோக்கம் அப்படின்னு கிளம்புவாங்க. என்னது ஏன் நோக்கம் வந்து இவரை பேசி நான் வியூஸ் ஏற்றி நான் சம்பாதிக்கணும்னு நோக்கம் கிடையாது.
ஆமா, ம் யூடியூப்பை திருத்தணும்.
என்னது யூடியூப்பை திருத்தணும்.
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி தான் யூடியூப்ல இந்த மாதிரி பேசுறவங்க இவங்க தான் இருக்காங்களா, இன்னும் நிறைய இருக்காங்களா?
மொத்தமே பத்து பேர் பதினஞ்சு பேர் இருப்பாங்க என்ன, அவ்வளோதான்.
ஆ, பத்து பேர் திருத்துனா அந்த
யூடியூப்பே க்ளீன் ஆகிடும். டோட்டல் க்ளீன், யூடியூப்பே க்ளீன் ஆகிடும். எனிவே அக்கா சேஃபாக இருக்காங்க, அந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். அவங்க வந்து மன உளைச்சல்லையும் மன நிம்மதியை தேடி மன உளைச்சல் தாங்க முடியாமல் பயந்துக்கிட்டு ஒரு சில பேருக்காக பயந்துக்கிட்டு தான் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதாக தகவல் வந்துச்சு. நாங்கள் நேற்றே போய் கேதர் பண்ணிவிட்டு ஃபோன்லேயும் பேசிட்டோம். அலைய வேணாம் தம்பி, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் சும்மா பூ மார்க்கெட் வரைக்கும் போனோம், மதுரை பூ மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு ஒரு ஆடியோ அனுப்புனாங்க. அக்கா இல்லைக்கா நீங்கள் ஆடியோ அனுப்புகிறீங்க, நான் அதை போடுறது பிரச்சனை இல்லைக்கா. இல்லை தம்பி நான் வீடியோ போட முடியாது என்னால், நான் வீடியோ போட்டால் அவங்க வந்து அதை ஒரு பிரச்சனையாக்குறாங்க, என் வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க, அதை வச்சு என்னை அடிக்க வராங்க, அதை வச்சு எனக்கு வந்து வீடியோ போடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுறாங்க, இதனால என்னால் வந்து நான் வீடியோ போட முடியாது, அதனால நான் சொல்ல என் உறவுகளுக்கு வந்து நான் சொல்லி சொல்ல வர விஷயத்த உன் சேனல் மூலமாக சொல்கிறேன், அதனால் இந்த ஆடியோவை நீ போடு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு எனக்கு அது ஓகேவாக தான் தோணுச்சு. என்னன்னா நம்ம நான் என்னை ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. அவங்க அப்படி அப்படி நினச்சாங்கன்னா தோற்று போயிடுவாங்க, எனக்கு அது நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணும்போது என்ன நடக்குது, அப்போ ஒருத்தவங்களை அடக்கணும், ஒருத்தவங்க வீடியோ போடக்கூடாது, அப்படி யாராச்சும் கேட்டாங்கன்னா அவனை பாடி ஷேமிங் பண்ணணும்.
ம்
ஊ சொல்கிறாரு.
அதான் ம்.
ஆ, அப்படி யாராச்சும் பக்கத்தில் வந்து கேட்டால் அவனையும் வந்து நீங்கள் வந்து குறை சொல்லுவீங்க, மூளை வளர்ச்சி இல்லாதவன் அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆ.
இது வந்து எவ்வளோ ஒரு அடிமைத்தனம் சொல்லுங்கள்.
ஆ.
ஆ, காழ்ப்புணர்ச்சிலாம் கிளப்பலைங்க சீரியஸாக. சூர்யாக்கா சம்பளம் தரல, சிக்கானே கம்மியாக சம்பளம் கொடுத்தாரு. நல்லா நோட் பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வர ரெவன்யூவில் டென் பர்சன்டேஜ் தான் எனக்கு சேலரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். என்கிட்ட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு எல்லா இதுவுமே என்கிட்ட இருக்குது. ஓகேவா?
இருக்கா?
இருக்குது இருக்குது இருக்குது.
இப்ப சேலரி தருவாங்களா மாட் சேலரி தருவாங்களா மாட்டாங்களா?
சே சேலரி தரமாட்டாங்க. ஏன்னு சொல்லு.
ஏன்?
நேற்று எனக்கு நீங்கள் போட்ட அமௌண்ட்டு ஆறாயிரம் ரூபா. அப்போனா நான் இருபத்தி ஆறு நாள் பார்த்ததுக்கு உங்களுக்கு அறுபதாயிரம் தான் ஏறி இருக்கா?
ஆ.
கேட்பல.
ஆ.
அப்போ சம்பளம் கம்மி தானே?
கம்மி தான்.
கம்மி. நீங்கள் சம்பளம் ஒன்று நீங்கள் போடணும், இல்லைன்னா எனக்கு பதில் சொல்லணும். இந்த மாதிரி தம்பி நான் கஷ்டத்தில் இருக்கேன், நான் அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்னால் வந்து அவ்வளோ சம்பளம் கொடுக்க முடியாது, தயவு செஞ்சு என்னை வந்து விட்டுருங்க.
என்ன கஷ்ட ஆ.
எனக்கு ரொம்ப, அதாவது நானும் அவங்க அக்காவும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நான் சாப்பிட்றதோடு இப்படி சாப்பிட்றதில்ல, இப்படி வந்து இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்பா, அதுவே எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு அப்படின்னு நீ மைக்கை ஆஃப் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்க.
சரி. ஏய் குமரேசா, பாவம் அக்கா அக்கா மாமா கஷ்டப்படுத்த கூடாது, வேணாம். இல்லையா? அக்கா மாமா கஷ்டப்படுத்த கூடாது. அவங்க கஷ்டத்துல இருக்கிறப்ப நம்மளுக்கு அந்த காசு தேவையில்ல. அவங்க எப்ப நல்லா இருக்காங்களோ அப்ப ஒரு சம்பளம் கொடுக்கணும்.
எனக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்துல தான் நீங்கள் வந்து அடுத்த வேளை சாப்பாடு சாப்பிடணுன்ற ஒரு நிலைமை வரும்போது நான் அதை கேட்பேனா சொல்லுங்க?
அது நீ பெருமையா நினைக்கணும். உன் சம்பளத்தை சாப்பிடுறாங்களே ஒரு வேளை அப்படின்னு நீ பெருமையா நினைச்சுக்க குமரேசா.
ஆமாம். ஐயையோ, அது வேற வேலை போகுது. அதனால மக்களே, எனக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்களை நம்பி தான் வந்து ரெண்டு பேர்த்த மூணு பேர்த்த வேலைக்கு போட்டேன். என் ஃபேஸ் இப்போ பிளராக இதில்
வந்து எண்ணம் போல்
இப்போ பாருங்க பேசுறதா ஐநா தள்ளி போய் அப்படின்னு அப்போ தான் என் ஃபேஸ் இப்போ அப்போ ஆக்சுவலாக வந்து ஏன்னா இது என் மூஞ்சி கூட பிளர் ஆகுது, நான் ஃபோக்கஸ் பண்ணுறதா.
திரும்ப பிளர் ஆகுது. ஆனா கேமரா உன்னோட பக்கம் தான் இருக்கு.
இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி இஷ்யூ இருக்கனால எனக்கு சம்பளன்றது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது நீ என்னைக்கா இருந்தாலும் எனக்கு கொடுத்து தான் ஆகணும். அதை யார் நினச்சாலும் தடுக்கவும் முடியாது, யார் நீ கொடுக்காம இருக்கவும் முடியாது. என்ன என்ன நமக்கும் நான் படிச்சிருக்கேன்ல,
கண்டிப்பா இல்ல, அவங்களுக்கும் கொஞ்சம் உறுத்தும்ல.
உறுத்தணும்ல.
ஆஹ்
அது போல் வந்து நீங்கள் உங்கள் சேனலுக்கு நான் தான் அட்மின்னு, ஃபுல் கண்ட்ரோல் என்கிட்ட தான் இருக்குன்னு சொன்னீங்க. சரி, அது உண்மைதான், ஃபுல் கண்ட்ரோல் என்கிட்ட தான் இருக்குது. உங்கள் சேனலும் என்கிட்ட தான் இருந்துச்சுன்னு மறந்துடாதீங்க அக்கா மாமா அவர்களே. அக்கா வந்து எனக்கு சம்பளம் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை பற்றி அக்காவுக்கு நல்லா தெரியும், அக்காவை பற்றி எனக்கு தெரியும் நல்லா. அதனால் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன், கொடுத்து தான் ஆகணும்.
கொடுத்துருவாங்க.
செகண்ட் ஒன் வந்து சிக்கா எனக்கு தெரியும் போக போக நான் ஒரு டம்மி பீஸுன்னு சொல்லலாம், எதுக்காக வந்து இந்த விஷயங்கள் பண்ணேன்னு சொல்லலாம். ஓகேவா? இன்னொரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். நான் லாஸ்ட்டாக ஆடியோ போடுறேன், அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அதாவது நாங்கள் வந்து ஒரு முயற்சி எடுத்தோம். அந்த முயற்சி வந்து எனக்கும் மட்டும் கிடையாது பாதிப்பு, யூடியூப்பில் இருக்க எல்லா பேர்த்துக்கும் நல்லது நடக்கணுன்றதுக்காக முயற்சி எடுத்தோம். அது வந்து நாங்கள் தோக்கலை, பின்னடைவாயிருக்கு. சம்டைம் அவங்க நாங்கள் வந்து சட்டத்தை மதிக்கிறவங்க, காவல்துறையை மதிக்கிறவங்க. அதனால நாங்கள் இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டோம். அப்படி தப்பு பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்டு வீடியோ போட சொன்னாங்க. நான் வீடியோ போட்டேன். என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு நான் வீடியோ போட்டேன். அவங்க சம்மந்தமான வீடியோஸை வந்து நான் தூக்கிட்டேன். முடிஞ்சா? இப்போ வந்து நானே இந்த விஷயத்தை வந்து பேக்கடிச்சு, அதாவது வேணாம் விட்டுருவோன்னு நானே விட்டாலும் எங்கள் வக்கீல் சார் வந்து விட மாட்டார். அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். யூடியூப்பில் நடக்கிற அட்டுழியங்களை வந்து சரி பண்ணணும், இந்த மாதிரி நடக்குது சார்னு சொல்லும்போது இந்த மாதிரி விஷயங்களை வந்து சரி பண்ணணும், இது மாதிரி நிறையா விஷயங்களை வந்து நம்ம வளர்த்து விடக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கார். அவர் அவர் வந்து பல முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால் வந்து இதை வந்து நம்ம வந்து சாதாரண விஷயமா எடுத்துக்க முடியாது மக்களே. ஆமாம், இது வந்து முழுக்க முழுக்க வந்து ரொம்ப சீரியஸான ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க பண்ணி வச்சுருக்காங்க, சில விஷயங்களை பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாது. நீங்கள் சொல்லலாம் நான் டம்மி பீஸு தோற்றுட்டேன் அப்படின்னு. சில நேரம் வந்து டம்மி பீஸாக தெரியறத ரொம்ப
ஏய் குமரேசா, அவங்க தோத்துறேன்னு சொல்ற நம்ம அக்செப்ட் பண்ணக்கூடாது. நம்ம ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணணும் நம்ம தோத்துறேன்னு.
நான் அக்செப்ட்லாம் பண்ணல, நான் வீடியோவில் போட்டிருக்கேன்.
பண்ண மாட்டோம்.
பட் நான் பேசுனது ஆமாம், நான் தோக்கலையேங்க.
இல்ல தோத்தா தோத்தாலுமே அக்செப்ட் பண்ண மாட்டோம்.
நான் ட்ரை தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ட்ரையே வெற்றிங்க. நான் கூப்பிட்டு எழுதி வாங்கிட்டேங்க. நான் நான் பேசக்கூடாது வைக்கக்கூடாது, பேச சொல்லுங்க பார்ப்போம். சேலஞ்சு கொடுக்குறேன், பேச சொல்லுங்க பார்ப்போம். பேச மாட்டாங்க பிரதர். அவங்களால இது பண்ண முடியும், இது பண்ண முடியும், பேச முடியாது. ஓகேங்களா? இது வந்து நான் ஓப்பன் சேலஞ்ச் வேணால் கொடுக்குறேன். நானும் பேச மாட்டேன், அவங்களும் என்ன பேச மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயம் நடக்குது. நீங்கள் போங்க. நான் நான் வந்து டம்மி பீஸாக விட்டு போகிறேன். எனக்கு சேலரி வரணும். செகண்ட் ஒன்று, எங்கள் அக்கா சேஃப்டியாக இருக்காங்க, எனக்கு அது போதும். அவங்க ஆடியோ போட்டிருக்காங்க, நீங்கள் கேளுங்க. இதான் என்னோடய ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. என்ன என்னது, நீங்கள் என்ன பண்ணீங்க, அக்கா ஏன் இப்படி இருக்காங்க, எல்லாமே வந்து ஆடியோ சொல்லியிருக்காங்க மக்களே. நீங்கள் கேட்டு வாங்க. ஓகேவா? Thank you so much. Bye, see you later. திரும்பி வந்து நான் அக்காவோட தான் வீடியோ போடுவேன். அது வரைக்கும் நான் வீடியோ போட மாட்டேன். என் வீடியோ எதிர்பார்க்காதீங்க.
பார்த்தா
ஆ ஐயனார் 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 சேர்ந்து ஐயனார் அக்கா ஐயனார் நானும் அக்கா மூணு சேர்ந்து வீடியோ போடுவோம். ஓகேவா? Thank you. இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது குமரேசன்
ஐயனா மாமா இன்னும் நல்லா பேசுங்க மாமா லைவ்ல என்னை பத்தி.
ஐயனார். ஏன் ஐயனாரு?
மாமாவுக்கு ஒரு உதவி பண்ணல இன்னைக்கு திருச்சியில, அது ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏன்? ஆமாம் ஆமாம். ஏ அந்த நன்றி கடனை காட்டுற ஐயனார் உனக்கு உனக்கு புரியலையா மக்களே? நான் அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லி ஏன்னா எனக்கு என்னால் முடியல ஐயனார்.
டேய் சொல்லாத வேணாம், சொல்லி காட்ட சொல்லி காட்டக்கூடாது குமரேசா.
இல்லை என்னால் முடியல ஐயனார்.
மாமா மாமாக்கு இந்த மாமா அந்த வீடியோ பார்த்துட்டு மாமாவை ஃபோன் பண்ணணும் உங்களுக்கு, எனக்கு ஃபோன் பண்ணணும் பர்சனலா.
இல்லை ஐயனார், இல்லை ஐயனார், இல்லை ஐயனார், என்னால் முடியல ஐயனார். இந்த விஷயத்த சொல்லாம விட மாட்டேன் ஐயனார். நான் சொல்லிடுறேன் ஐயனார், ப்ளீஸ் ஐயனார். கோச்சுக்க மக்களே, நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
குமரேசா
அவங்க என் லைவில் வந்து குமரேசனை பார்க்க போனாலே இப்படி தான் நடக்குது அப்படின்னு பேசியிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லலை.
இவர் தங்க செயின் போட்டு வந்திருக்காரு மக்களே ஃபங்க்ஷனுக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, செயின் போட்டு வந்திருக்காரு. அந்த செயின் வந்து கலண்டிருக்கு. ஆக்சுவலாக வந்து யாரும் அதை வந்து முயற்சிக்கல, கலண்டிருக்கு. கலண்டு இந்த ஓரத்தில் பிடிச்சிக்கிட்டு பனியனில் பிடிச்சிக்கிட்டு வெளியில் தொங்குது பின்னாடி.
ம் உள்ள போட்டுரு பனியன் இல்ல, ஆஹா முன்னாடி தொங்குதியா, அவர் தெரியல, தொட்டு பார்த்துட்டு தெரியல.
அப்படியா? ஆ, தொட்டு பார்க்குறாரு, தெரியல, முன்னாடி தொங்குது. இவன் என்ன பண்ணுறான்,
சூர்யா காட்ட வந்து ஐயோ செயினை காணோம் அப்படின்றாரு.
அதுக்கு
செயினை காணோமா இங்கே ஏதோ பேசுனாங்க, சரியா ஞாபகம் இல்லை எனக்கு.
என்ன அப்போ அந்த பதட்டத்தில் இருக்காங்க. அவங்க தேடணும்னு அலைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக செயின் வந்து எங்கேயாவது விழுந்திருக்கும், இவங்க போகிற இடத்துல எங்கேயாவது மிஸ் ஆகிருக்கும், அது யாருக்கு கண்டுபிடிச்சா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா செயின். அவங்க கஷ்டப்படுறாங்க, அடுத்த வேளை சாப்பாடு கஷ்டப்படுறவங்க ஒன்றரை லட்ச ரூபா செயின் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். அப்படி அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது இவர் வந்து ஒரு உதவி பண்ணுறாரு மக்களே. என்ன உதவி பண்ணுறாரு? உதவி இல்லை, ஆ சொன்னேன் அவன், ஆ செயின் தானே இருக்குது எடுத்துக்கிறேன்.
உதவிலாம் இல்ல, அவங்க தேடினாங்க, நான் பார்த்தேன், சொன்னேன், அவ்வளவுதான்.
அப்படியா, ரொம்ப thanks தம்பி, உனக்கு ஒரு ஃபுல் வாங்கி கொடுத்துறேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
ஐயோ
ஆனால் அவருக்கு குடிக்கிற பழக்கமே இல்லை, அவருக்கு அவர் தெரியல. அவருக்கு ஃபுல் வாங்கி கொடுத்த தம்பின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஐயனா கண்டுபிடிச்சான்ப்பா, எனக்கு ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு, ஒன்றரை லட்ச ரூபா சரி கஷ்டப்பட்டு உழைச்சது சம்பாரிச்ச செயினுப்பா அப்படி இப்படின்னு சொன்னார். எனக்கு வந்து அந்த நன்றி கூட இல்லாமல் இவனை பாடி ஷேமிங் பண்ணுறீங்க. ஆ, அவன் வந்து அந்த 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 கேரக்டர் வந்து ஒரு வந்து மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு கேரக்டரு. அந்த மூளை வளர்ச்சி இல்லாத கேரக்டரோட கம்பேர் பண்ணுறீங்க இவனை. ஆ, நியாயமா உங்களுக்கு? சரி, ஓகே. எனிவே நீங்கள் வந்து
அவன் மூளை வளர்ச்சி இல்லாம இருக்காதியா, அப்படியே பிரெயின் டெட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், உனக்கு பிரெயின் டெட் ஆயிடுச்சா?
பிரெயின் டெட் ஆகி சொல்லிட்டு போறாங்க, சொல்றாங்க, நான் ஒன்றும் அப்படி ஆக போறது
பிரெயின் டெட் ஆள் ஆயிட்டாரு அவன். ரொம்ப வருஷமா அப்படிதான் இருக்கான்.
அதான் சொல்றேன், கை கால் எதுவும் வேலை செய்யாது, உடம்பு வேலை செய்யாது.
எப்படி இருப்பான் சொல்லு காமி. ஓகே ஓகே, அந்த ஆடியோ போகிற கேட்டு வாங்க. Bye, see you, bye. Next video பார்ப்போம்.